ஆனால் அரசியலுக்கு இன்ஸ்டன்ட் அவர் வந்தாருக்கு காரணம் அவருடைய மண்டபத்தை இடிச்சிட்டாங்க, அதுக்காக தான் அவர் அரசியலுக்கு வந்தாரு.
அதாவது அந்த இடத்துக்கு எடுக்கக்கூடாது என்று கலைஞர் அவர்களை vijayakanth தன்னுடைய மைத்துனரோடு போய் பார்க்குறார். உண்மை சம்பவம் உண்மை. vijayakanthுடைய இறுதி ஊர்வலம் வந்து நல்ல வேளை திமுக அரசாங்கம் கொஞ்சம் சுதாரிப்பாக செயல்பட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து கோயம்பேடுலேயே வச்சு அதை செஞ்சுருந்தாங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப திக்குமுக்காடி போயிருப்பார்கள்.
சிவாஜி கணேசனுக்கு பிறகா இவரை பார்க்கலாமா, இல்லை சிவாஜி கணேசனை விடவும் அதிகமாக இருந்துச்சு?
இல்லை, சிவாஜி கணேசனுக்கு வந்து நல்ல கூட்டம், அதுவும் வந்து குறைவில்லாத கூட்டம். ஏனென்றால் அன்று ஞாயிற்றுக்கிழமை, எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது.
மீடியா தான் அவருடைய இவ்வளோ ஒரு டவுன்ஃபால்க்கு காரணம் அப்படின்னு பேசுறாங்களே சார்.
இல்லை, அது வந்து ஏற்றுக்க முடியாது. எல்லா காலகட்டத்திலும் மீடியாக்கள் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப விமர்சனம் செய்யத்தான் செய்தது.
ஜெயலலிதா கூட கூட்டணியில சேரும்போது கூட மிகவும் விரும்பியெல்லாம் சேரல, வழி இல்லாமல் சேர்ந்தார் அப்படின்னு தான் சொல்லணும் அந்த காலகட்டத்தில்.
இல்லை, அது வந்து அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து நெருக்கடி கொடுத்தாங்க. ராதாரவி ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருப்பார், சினிமாவில் எல்லாரும் போய் பேசுவாங்க, நான் உள்பட இன்னும் பல பேர் சொல்லுவாங்க, அதை வெளியே சொல்ல முடியாது. ஆனால் விஜி பொய்யே பேச மாட்டான் அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த வார்த்தைகள்லாம் நம்ம திரும்ப திரும்ப ரீடெலிகாஸ்ட் பண்ணாங்க பழைய பேட்டிகள்.
பார்க்குறோம். ராதாரவி, தியாகு இவங்களுடைய பேட்டியெல்லாம் ரொம்ப உணர்வுபூர்வமாக இருந்துச்சு. Black and White தமிழர்களுக்கு வணக்கம். அரசு சூத்திரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு vijayakanth அவர்களுடைய இழப்பு ஒரு பெரும் அதிர்வலையை தமிழ்நாடு முழுவதும் ஏற்படுத்தி இருக்கு. ஒரு அரசியல் உலகில் என்ன மாதிரியான ஒரு வெற்றிடம் இல்லை அவருடைய இடம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பேசுறதுக்காக Black and White Tamil தொலைக்காட்சியினுடைய தலைமை ஆசிரியர் திரு kubendran நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வெகு நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறோம். அதுவும் vijayakanth மாதிரியான ஒரு பெரும் புகழ் கொண்ட ஒரு நடிகரை இழந்திருக்கோம், ஒரு அரசியல்வாதி இழந்திருக்கோம். ரெண்டுலேயுமே ஒரு சரிசமமான புகழுடைய ஒரு நபர். எப்படி சார் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு இமேஜை ஒருத்தர் கிரியேட் பண்ணார்?
படம் நடித்ததால் மட்டுமே அவர் இப்படிப்பட்ட இமேஜை வாங்கிக்கல. எனக்கு தெரிந்த 97, 98 நான் பத்திரிகைகள் தொடங்கி சில வருடங்களுக்கு பிறகு அவருடைய வீட்டில் வந்து பிறந்தநாள் அன்னைக்கு சாப்பாடு போடுவார்.
வீட்லேயே.
ஆமாம், எல்லோரும் அந்த பக்கத்தில் ஒரு பெரிய ஷெட்டு மாதிரி போட்டு ஒரு பக்கத்தில் ஒரு காலி இடம் இருக்கும், அங்கே போட ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2000ல் வேற ஒரு மண்டபத்தில் எடுத்து சாப்பாடு போட்டார். அப்போ பார்த்திங்கன்னா அவருடைய எல்லா நிகழ்ச்சியிலும் அவர் அரசியலுக்கு தயாராகி அதற்காகவே ஒரு முன்னோட்டமாக இறங்கினாரா அதெல்லாம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அவர் வந்து இந்த ஊனமுற்று ஊன்றுகோல் தருவார். அது அன்றைக்கி தேதிக்கு 2000 ரூபா 3000 ரூபா தான் இருக்கும். ஆனால் அதை வாங்குவதற்கு ஒரு 50 பேர் நிற்பாங்க. முன்னாடியே பட்டியெல்லாம் போட்டு கரெக்டாக தேர்வு பண்ணி வச்சுருப்பாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஊன்றுகோல், அப்புறம் கால் ஊனமுற்றவர்களுக்கு கையில் ஓட்டுற அந்த ரிக்ஷா, 3 சக்கர வண்டி, அப்புறம் அயன் பாக்ஸு, அப்புறம் தள்ளுவண்டி கடைகள், இப்படி பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு வருஷத்தில் ஒரு 2-3 நிகழ்ச்சி நடத்தினான்னு வச்சிங்களேன், குறைஞ்சது ஒரு 2000 பேர் 3000 பேர் ஒவ்வொரு நிகழ்ச்சியும். ஒரு வருடத்திற்கு 10,000 பேர் குறைந்தது அவரால் நிதி உதவி இல்லை ஏதாவது ஒரு இந்த மாதிரி பொருள் உதவி வாங்கியிருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு தள்ளுவண்டி, பென்சர் கடைக்கு உதவிகள், ஒரு தொழில் செய்வதற்காக கொடுக்கப்படுகிற உதவிகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதனுடைய இந்த செயலால் தான் நீங்கள் 2 நாள் 37 மணி நேரம் அந்த நடந்த அஞ்சலி கூட்டத்தில் வெளியூர்லேருந்து, சென்னையிலேருந்து இல்லை வெளியிலேருந்து கிராமத்து மக்கள்லாம் வந்து பார்த்த காட்சிகளை நம்ம பார்க்குறோம்.
சின்ன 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 உதவிகள்.
இதை விட ஒரு பெரிய அந்த விஷயம் என்னென்னா, தீவுத்திடலிருந்து கோயம்பேடுக்கு கொண்டு வர அந்த காட்சியில் எங்கேயோ 2 பேர், நீங்கள் சாலையில் அந்த டிவியில் பார்த்தீங்கன்னா பூ எடுத்து போடுறது, எங்கேருந்தோ ஓடி வந்து பூ போடுறாங்க லேடிஸ். ஆனால் எங்கேயோ சாலையில் ஓரமாக நிற்கிற சில பேர் அழுறாங்க. அவங்க வந்து நிச்சயமாக கட்சி தொண்டர்கள் இல்லை, ஒரு சாதாரண ஒரு கிராம மக்கள், இல்லைன்னா சென்னையில் இருக்கிற ஒரு அடித்தட்டு மக்கள் பெற்றிருக்கலாம், பெறாமல் கூட இருக்கலாம்.
சில நேரம் இவரால் பயன் கூட பெற்றிருக்க மாட்டாங்க, பெறாமலும் இருக்கலாம்.
ஒருவேளை சாப்பாடு கூட அந்த மண்டபத்தில், அழகர் மண்டபத்தில் சாப்பிட்ருக்கலாம், அவர் கட்டிய அந்த கல்யாண மண்டபத்தில் சாப்பிட்ருக்கலாம். இல்லது அவருடைய ஆகஸ்ட் 25 வறுமை ஒழிப்பு தினத்தில் கொடுக்கப்பட்ட உதவி பெற்றிருக்கலாம், இல்லை சாப்பிட்ருக்கலாம், இவ்வளோதான். ஆனால் எனக்கு தெரிந்து இனி தமிழ்நாட்டில் ஒரு நடிகர் இறந்து போனால் இப்படி அழக்கூடிய பொதுஜனம் பார்க்க முடியாது. ஒன்று. இரண்டு, மிக பிரபலமான அரசியல் தலைவர்கள் இருந்தால் கூட கண்ணில் இப்படி தண்ணி வருது. ஏன்னா அவன் அழுற காட்சி பார்த்தீங்கன்னா இறுதி ஊர்வலம் கடக்கும் போது அவனை அறியாமல் அழுகிற காட்சி இருக்குல்ல, அதை வீடியோ நேற்று நிறைய டிவி மாறி மாறி பார்க்கும்போது சில காட்சிகள் பார்த்தோம். உண்மையிலே அதுதான் அந்த மனிதருக்கு கிடைத்த மிகப்பெரிய உச்சபட்ச மரியாதை. அது வந்து அவர் வந்து
டிவியில பார்த்து அழுதவங்களே நிறைய பேர் உண்டு சார்.
அது வேற. இந்த வாய்ப்பு இனி இன்னொருத்தருக்கு கிடைக்குமான்ற கேள்வியோடு சொல்கிறேன். இந்த வார்த்தையில் இருக்கிற அந்த பதில் இருக்குல்ல, இனி இப்படிப்பட்ட ஒரு நடிகர் கம் அரசியல் தலைவர் இனி ஒருவர் கிடைப்பாரா? ஏதோ ஒரு வகையில் எப்படியாவது அவருக்கு உதவி செய்திருப்பார் என்று நான் கருதுகிறேன். ஒருவேளை உணவாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு கை ரிக்ஷாவாக இருக்கலாம், ஏதோ ஒரு பொருளாக இருக்கலாம்.
அது ஒரு பெண்,
அந்த அளவுக்கு vijayakanth ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தால் அது வந்து யாருமே மறுக்க மாட்டாங்க. ஏன்னா அவருடைய எல்லா பேட்டிகளும் நம்ம நேற்று எல்லாரும் சொன்னதை வச்சு பார்க்கும்போது தான் சாப்பிடுகிற உணவை தான் லைட் பாய் சாப்பிடணும் அப்படின்ற அந்த கொள்கை முடிவு இருக்குல்ல, அது வேற லெவல்.
அது மாதிரி எல்லாருக்கும் சமமாக உட்காத்தி வச்சு தான் சாப்பாடு போடணும் அப்படிங்கிற விஷயம். தான் வெஜிடேரியன் சாப்பிட்ற காலத்துலேயும் தான் டேபிளில் ப்ரான்ல இருந்து சிக்கன்லேருந்து மட்டன் இருக்கணும். நான் வெஜிடேரியன் சாப்பிட்றதா இருந்தால் எல்லாருக்கும் வெஜிடேரியன் போட்டுருவாங்க, நான் நான்வெஜ் சாப்பிட்றதா இருந்தால் தான் டீமுக்கே கிடைக்கும் அப்படின்லாம் நிறைய சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் நீங்கள் மூத்த பத்திரிகையாளர் நிறைய இறுதி ஊர்வலங்களை பார்த்துருப்பீங்க. பொதுவாக அண்ணாவுடைய இறுதி ஊர்வலம், எம்ஜிஆருடைய இறுதி ஊர்வலம் அதெல்லாம் ரொம்ப பெருசாக சொல்லுவாங்க. நீங்கள் சமீப காலங்களில் தமிழ்நாட்டில் பார்த்த இறுதி ஊர்வலங்களில் எப்படி பார்க்குறீங்க vijayakanthுடைய?
vijayakanthுடைய இறுதி ஊர்வலம் வந்து நல்ல வேளை திமுக அரசாங்கம் கொஞ்சம் சுதாரிப்பாக செயல்பட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்க வந்து கோயம்பேடுலேயே வச்சு அதை செஞ்சுருந்தாங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப திக்குமுக்காடி போயிருப்பார்கள்.
ம்.
அந்த முதல் நாள் இரவு நடந்த அந்த தள்ளுமுள்ளு கூட்டம், அந்த பார்க்கும்போது நடிகர் விஜய்க்கு ஏற்பட்ட அந்த அவமானங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே ஒரு நல்ல முடிவாக எடுத்து தீவுத்திடலில் அழகாக ஒரு ஷாமியானா போட்டு ஒரு இரவில், அதாவது அவங்க சொன்ன பிறகு ஒரு 4-5 மணிக்கு பிறகு எடுக்கப்பட்ட முடிவு.
ம்.
3 மணிக்கு கோரிக்கை வைக்கிறார்கள், 4-5 மணிக்கு தீவுத்திடல் தயாராகிறது. ஒரு பொதுமக்கள் கடந்து வந்து அஞ்சலி செலுத்துவதற்கு ஒரு மாதிரி எஸ் மாதிரி ஒரு வடிவத்தில் கட்டை கட்டி அப்படி வரணும், விஐபிகள் வருவதற்கு தனி பாதை, இதெல்லாம் போட்டு நடமாடும் கழிவறைகள் ஒரு 20-25, அதன் பின்பு ஷாமியான இந்த இவருடைய பூத உடல் வைக்கப்பட்ட பின்பக்கம் வந்து ஒரு 2-3 ஓய்வறைகள், கழிவறைகள் இம்மிடியட்டாக மாநகராட்சி மூலமாக செய்ததெல்லாம் வந்து ஒரு சிறப்பான ஏற்பாடு. அந்த ஏற்பாடு செய்யவில்லை என்றால் வெள்ளி சனி ஞாயிறு அந்த அந்த அப்போ தான் பீக் பிஸ்னஸ் கோயம்பேடில். கோயம்பேடில் ஒரு நாள் பிஸ்னஸ் வந்து 70-100 கோடி தொடும். அந்த இடத்துல அந்த இறுதி ஊர்வலம், இறுதி சடங்கு நடக்கும்போது ஏற்படுகிற குளறுபடிகள் பெரிய விஷயங்கள் என்னென்னா அந்த கோயம்பேடு ஸ்தம்பித்து இருக்கும். அதை வந்து திட்டமிட்டு தீவுத்திடல் கொண்டு வந்து திரும்ப கோயம்பேடு கொண்டு போனது உண்மையில் நல்ல முடிவு. ஆனால் மக்கள் வந்து எழுச்சியாக வந்தார்கள், அது பார்க்கணும். வெளியூர்லேருந்து, வெறும் சென்னை மக்கள் மட்டுமல்ல, வெளியூர்லேருந்து அங்கே தீவுத்திடலில் பெரிய ஹோட்டல் கடைலாம் கிடையாது. அதை நீங்கள் ஹோட்டலுக்கு வரணும்னா மவுண்ட் ரோடுக்கு வரணும், வேறு எங்கேயுமே கிடையாது. அண்ணா சிலை கிட்ட வந்தால் மட்டும்தான் சாப்பாடு, இல்லைன்னா பாரிஸ்க்கு வரணும். ஆனால் அந்த இடத்துல ஒரு எதுவுமே இல்லாமல் பல மணி நேரங்கள் அந்த காத்திருந்து காலை 6:30க்கு வந்துடுறாங்க. அதுலேருந்து 2:15க்கு தான் எடுக்கிறாங்க. அதுவரை மக்கள் போய் அந்த அஞ்சலி செலுத்துகிற காட்சியெல்லாம் வந்து நெஞ்சை உருக்குகிற காட்சி.
இதுக்கு முன்னாடி இப்போ ஜெயலலிதா மரணம், கலைஞருடைய மரணங்கள்லாம் ஒரு நாள்ல ரொம்ப வேக வேகமா அந்த அடக்கம்லாம் நடந்துச்சு. காலையில செய்தி கேட்கும், மாலையில. பட் vijayakanthக்கு 2 நாட்கள் முழுமையான, நீங்க சொன்னாங்க 36 மணி நேரங்கள் தொடர்ந்து வைக்கப்பட்டது அப்படிங்கும்போது பெரிய ஒரு கூட்டத்தை நம்ம பார்க்க முடிஞ்சது.
அதாவது கலைஞர் அவருடைய இறுதி அஞ்சலிக்கான கூட்டம், இந்த இறுதி ஊர்வல கூட்டம் ஆகட்டும், அல்லது ஜெயலலிதா அவர்களுடைய இறுதி, அங்கேயும் கடுமையான கூட்டம் தான். அதாவது தள்ளுமுள்ளு லட்டி சார்ஜெலாம் பண்ணாங்க.
கூட்டம் இருந்துச்சு.
இங்கே வந்து அந்த மாதிரி ஒரு சாலை வழியாக வரும்போது பெரிய அளவில் தள்ளுமுள்ளு சட்டி இல்லை. இந்த கோயம்பேடு கிட்ட மட்டும் ரசிகர்களும் அவரோட கட்சி தொண்டர்களும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று டிவியில் ஸ்க்ரோல் செய்யப்பட்ட பிறகு ஏற்பட்ட அமளி தான் கொஞ்ச நேரம். மற்றபடி ஒரு பெரிய இல்லை. ஆனால் எல்லா தலைவர்களுக்கும் இருக்கிற அந்த சொன்னேனே, இனிமேல் இதுவரை நடந்த
இல்ல, ஒரு நடிகரா பார்க்கும்போது யாருக்கும் இந்த அளவுக்கு இருந்திருக்கா?
ஆமாம்
சிவாஜி கணேசனுக்கு பிறகா இவரை பார்க்கலாமா, இல்ல சிவாஜி கணேசனை விடவும் அதிகமா இருந்துச்சு?
இல்லை, சிவாஜி கணேசனுக்கு வந்து நல்ல கூட்டம், அதுவும் வந்து குறைவில்லாத கூட்டம். ஏனென்றால் அன்று ஞாயிற்றுக்கிழமை, எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது. அவர் இறந்த மறுநாள் தான் கொண்டு போகிறாங்க.
டி நகர்ந்து பெசன்ட் நகர் கடுமையான கூட்டம், சாலை முழுவதும் கூட்டம். நம்ம வந்து கம்பேர் பண்ணுறதுல இல்லை, ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்ல போகிறதில்ல.
இல்லை, இருந்தாலும் வியப்பாக மக்கள் பார்க்கக்கூடிய அந்த இறுதி ஊர்வலங்களை வியப்பா அவங்க பார்க்குற
ஆமாம் ஆமாம், அதாவது அந்த மக்களுக்காக அழுகிற அந்த ஒரு தலைவன் வந்து சொல்லுவான்ல, ஒரு தலைவனுக்காக கட்சி தொண்டர்கள் அழுவது வேறு, சாமானிய மக்கள் அந்த பாலத்து மேலே நின்று அந்த இறுதி காட்சிகளை பார்க்கிறான். அங்கேயும் 2-3 பேர் அந்த அழுற காட்சியை குளோசப்பில் காமிச்சாங்க சில பேர். அங்கிருந்து அழுகிற காட்சி இருக்கிறதுல. அதே மாதிரி பெண்கள் அமைந்தகரை, அதாவது கோயம்பேடுக்கு முன்னாடி இருக்கிற இடம் சொல்கிறேன், எழும்பூர் கீழ்ப்பாக்கம் அமைந்தகரை, அங்கே இருக்கிற பூக்கடையெல்லாம் பூ சேகரித்து வச்சுக்கிட்டு பூ போடுற காட்சி, மாடியிலிருந்து பூ தூவுகிற காட்சி, அதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து அவருக்கான அந்த உண்மையிலே ஒரு யதார்த்தமான மனிதர், வெள்ளந்தியான மனிதர். அவர் வந்து ஒரு நேர்மையான ஒரு வெள்ளந்தியான ராதாரவி ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருப்பார், சினிமாவில் எல்லாரும் போய் பேசுவாங்க, நான் உள்பட இன்னும் பல பேர் சொல்லுவாங்க, அதை வெளியே சொல்ல முடியாது, ஆனால் விஜி பொய்யே பேச மாட்டான் அப்படின்னு சொல்லுவார்ல. அந்த வார்த்தைகள்லாம் நம்ம திரும்ப திரும்ப ரீடெலிகாஸ்ட் பண்ணாங்க பழைய பேட்டிகள்.
பார்க்குறோம். ராதாரவி, தியாகு இவங்களுடைய பேட்டி எல்லாம் ரொம்ப உணர்வுபூர்வமா இருந்துச்சு.
இல்லைங்க, அவருடைய ராஜாபாதர் தெரு டி நகரில் பழைய அவர் இது பண்ண பிறகு பல முறை அவர் அலுவலகத்தில் யார் யாரும் போய் சாப்பிட்ருக்காங்க. அவர் படத்தில் நடிக்காதவர்கள், அவர் படத்தில் துணை உதவி இயக்குநர்கள் இல்லாதவர்கள், அவர் படத்தில் சம்பந்தமே இல்லாதவங்களாம் போய் சாப்பிட்ருக்காங்க.
முதல்ல வெள்ளிக்கிழமை தான் சாப்பிட துவங்கினாங்க அப்படின்னு
அதனால சொல்ல, அவருடைய தானம் இருக்குல்ல, அது மிகப்பெரிய பெயரை ஈட்டு கொடுத்தது மட்டுமல்ல, நீங்கள் அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய நடிகர்களுக்கு இணையாக ஓடியது. சி சென்டர், BNC சென்டரில் அவருக்கு இருக்கிற ரசிகர் மன்றம் மாதிரிலாம் அவர் எதுவுமே கிடையாது. நாங்கள் 2004 நாடாளுமன்ற தேர்தல் சர்வேக்கு நாங்கள் போகிறோம். அப்போது வந்து vijayakanth கட்சி தொடங்கவில்லை. 2004 ஆமாம், வாஜ்பாய் ஆட்சி முடிகிற தருவாயில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு சர்வே போகிறோம்.
5ல தான் தொடங்குறாரு.
நார்த்தன் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக போகிறோம் நாங்கள் தினமலரில்.
ம்
அதில் குறிப்பாக விழுப்புரம், கடலூர், சிதம்பரம் இங்கெல்லாம் போகிறோம். விருத்தாச்சலம் போகிறோம். விருத்தாச்சலம் தொகுதியெலாம் அவர் இல்லை, 2006 நிற்கிறார்.
ம்
ஆனால் எல்லா தொகுதியிலும் நாங்கள் சர்வே லிஸ்ட்டில் ஏன் vijayakanth போடல, அவருக்கு டிக்கெட் அடிப்போம் இல்லைங்கிறான். அப்போ எந்த அளவுக்கு அந்த ரசிகர் மன்றம் வந்து எந்த அளவுக்கு ஊடுருவி இருக்கிறது, vijayakanth அரசியல் வருவதற்கு காத்து கிடந்த அந்த காட்சியெல்லாம் நாங்கள் பார்த்தோம். vijayakanth வந்து 2004 ஆச்சரியமாக இருந்தது. அவர் vijayakanth இன்னும் இந்த தேர்தல் வரமாட்டாரா, அப்போ நிற்க மாட்டாரா, அவர் எங்கள் கட்சியை தொடங்கலைங்கலாம் சொல்லி விளக்கம் சொல்கிற அளவுக்கு 2004 அதுதான் விஷயம். ஸோ அந்த அளவுக்கு அவர் தாக்கம் ஏற்படுத்தியிருந்தால் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை அந்த அளவுக்கு உண்மையிலே vijayakanth வந்து அரசியலுக்கு வருவார், நல்லது செய்வார் என்ற ஒரு ஏக்கம் எல்லோருக்கும் இருந்தது.
அதுக்கப்புறம் தான் அவருக்கு உதயமாச்சு இல்லை அரசியலுக்கு வரணும் அப்படின்னு 2000.
இல்லை, அவர் 98, 99, 2000லேயே ஒரு பிடிமானமாக இருந்தார். அரசியலுக்கு வரணுன்ற எண்ணத்தோடு தான் இருந்தார். அதுக்கான பயிற்சிகள் தான் அதெல்லாம். இந்த நலத்திட்ட உதவிகள் கொடுப்பது, கிராமந்தோறும் சென்று மக்களை சந்திப்பது, அப்புறம் பார்த்திங்கன்னா சில மக்கள் வந்து பாதிக்கப்படுகிற சில கிராமங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு அவங்களுக்கு இன்புட் எடுத்துக்கிட்டு அவங்களுக்குலாம் போய் உதவி கொடுக்குறது, அதெல்லாம் ரொம்ப பயங்கரமாக பண்ணார்.
அந்த மாதிரி நிறைய. அது மாதிரி தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராக அவருடைய ரோல் ரொம்ப பேசும் பொருளாக இருந்துச்சு.
நடிகர் சங்கத்திலாம் யாருமே சொல்ல முடியாது, குறைய சொல்ல முடியாத. அவர் இருக்கும்போது இருந்த டீம், அவர் இருக்கும்போது இருந்த செயல்பாடுகள், அந்த நடிகர் சங்க கடனுக்கு எம்ஜிஆர் பொறுப்பில் இருந்தார், சிவாஜி பொறுப்பில் இருந்தார். அத்தனை பெரிய ஜாம்பவான்கள் இருந்த போதும் கடனை அடைக்க முடியாமல் இருந்த கடனை இவர் அடைக்கிறார்.
அடைச்சிட்டு 1.5 கோடி ரூபாய் பேலன்ஸ் வச்சுட்டு தான் தன்னுடைய பொறுப்பை
ஆமாம், அப்போ எந்த அளவுக்கு அவருடைய செயல்பாடு இருந்ததுன்றதுக்கு கமல் சொன்ன வார்த்தையில் சொல்கிறேன். ஏன்னா இவர் கூப்பிட்டு ரஜினி போகிறார், கமல் போகிறார், மலேசியா, சிங்கப்பூர், அப்புறம் லண்டன் போகிறாங்க. அந்த இடத்துல கமல் சொன்ன வார்த்தை, நல்ல கேப்டன் நல்ல டீம். அப்போது ஒரு கேப்டன் நல்லா இருந்தால் டீம் நல்லா இருக்க முடியும், டீம் ஜெயிக்கணும் கேப்டன் வேணும்ல. அந்த வார்த்தை வந்து எவ்வளோ பொருந்தி இருக்கிறதுன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
நம்ம அவருடைய சினிமா நடிகர் சங்கத்தை பேசுனா ஒரு பெரிய இது இருக்கு சார். ஆனால் 2005 அவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு. கட்சி ஆரம்பிச்ச உடனே நீங்கள் 2006 விருத்தாச்சலத்தில் அவர் பெரிய வெற்றி. இதெல்லாம் தாண்டி அவர்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய விமர்சனம், மீடியாக்கள் அவரை சிதைத்து விட்டார்கள், மீடியா தான் அவருடைய இவ்வளோ ஒரு டவுன்ஃபால்க்கு காரணம் அப்படின்னு பேசுறாங்களே சார்.
இல்லை, அது வந்து ஏற்றுக்க முடியாது. எப்படின்னா 2005 கட்சி தொடங்குற ஆகஸ்ட் மாதம் கட்சி தொடங்குறான்னு நினைக்கிறேன் மதுரையில். அதற்கு முன்பாக ரமணா பட இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் உடைய திருமணத்தை நடத்தி வைக்க கள்ளக்குறிச்சி போகிறார்.
ம்
அந்த கள்ளக்குறிச்சியில் என்ன ப்ராப்ளம்னா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் விஜயகாந்துக்கும் பயங்கரமான சண்டை, கடுமையான சண்டை.
ம்
ஏன்னா வன்னியர்கள் கோட்டையாக இருக்கிற வட மாவட்டங்களில் விஜயகாந்துக்கு மன்றம். இன்னும் சொல்ல போனீங்கன்னா, நான் சொன்னேன்ல, நாங்கள் போய் தேர்தல் கேட்கும்போது vijayakanth போட்டிடுவாரா மாட்டாரான்னு கேட்கும்போது, சின்ன கிராமம், 20 வீடு 25 வீடு இருக்கும்.
<laughs>
அந்த மண் குடிசை, அந்த மண் குடிசையில் வெள்ளை பெயிண்ட் அடித்து vijayakanth படம் வரைஞ்சிருப்பாங்க. 25 வீடு இருக்கிற வில்லேஜில் கூட vijayakanth படம் இருந்ததுன்னா பார்த்துங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையோடு இருக்கிற காலகட்டத்தில் கஜேந்திரன் ஒரு படம் வருது. அந்த கஜேந்திரா படத்தை ஓட விடக்கூடாதுன்னு பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்த பிரச்சனை. இதன் பிறகு கள்ளக்குறிச்சிக்கு போகிறார் கல்யாணத்துக்கு.
ம்
அங்கே போய் பேசுகிற பேச்செல்லாம் பிரபலமான பேச்சுகள். நடிகர்கள்லாம் வரக்கூடாதா? ஏன் ரீகன் வரலையா? என்டி ராமாராவ் வரலையா? எம்ஜிஆர் வரலையா? ஏன் நான் அரசியலுக்கு வரக்கூடாதா? நான் வந்து நடிகைகள்லாம் கட்டி பிடிச்சி ஆடுறான்னு கேலி பண்ணுறீங்களே. அப்போ மீடியா பற்றி பேசுகிறேன். இன்னொரு முறை நடிகர் வரணுமா? இல்லை ஏன் கேட்குறீங்க? நான் வந்தால் நல்ல ஆட்சி தருவேன் அப்படின்லாம் பேசுகிறார். அதை விட ஒரு பியூட்டிஃபுல்லான வார்த்தையை சொல்லியிருப்பார் அந்த ஏஆர் முருகதாஸ் திருமண விழாவில். இப்போ ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கிறேன் நான், பேர் ரமணா. ரமணா படத்தில் வைக்கிற காட்சிகளை பார்த்து இந்த நாடே மிரள போகுது, அப்படிப்பட்ட காட்சி அமைப்பு அப்படின்னு சொல்கிறார். படம் உண்மையிலே எவ்வளோ பெரிய பேசு பொருளாக இருந்ததுன்னு தெரியும் நமக்கு. உண்மையிலே விஜயகாந்துக்கு ரீஎன்ட்ரி கொடுத்த படம். ஒரு வில்லன் இறந்து போவது வேறு, இல்லை சைடு ஆக்டர் இறந்து ஒரு மெயின் ரோல் நடிச்சுங்க. அந்த படத்தில் ஹீரோவாக இருக்கிறவர் இறந்து போகுது என்பது காட்சி வந்து ஏதோ ஒரு சண்டை காட்சியில் இருந்து போல தூக்கு மேடைக்கு போகுது, அந்த மாதிரி ஒரு காட்சி அமைப்பு. அது அந்த மாதிரி ஹீரோவுக்கு வைக்கக்கூடாதுலாம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் மீறி வச்சு இந்த படம் ஓடு ஓடுன்னு ஓடுச்சு. அதனால் அவர் விமர்சனங்கள்லாம் தெரியும். அவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு மீடியாக்களை எப்படி டீல் பண்ணாருன்றதெல்லாம் பல முறை பேசி ஆகிவிட்டது. இப்போ சமூக வலைதளங்களில் சும்மா வந்து மேம்போக்காக எழுதுகிறார்கள். மீடியா வந்து அவரை வந்து வேண்டுமென்றே வம்பு சண்டைக்கு இழுத்து அவரை வந்து மன உளைச்சலை கொடுத்து விட்டதுன்னு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்தந்த கால மீடியாக்கள், நீங்கள் இன்றைக்கி இவ்வளோ மீடியாக்கள் இருக்குது, சோஷியல் மீடியான்ற பேரில் இணைய யூடியூப் இருக்குது, எலக்ட்ரானிக் மீடியா இருக்குது, என்னென்னவோ இருக்குது. பிரிண்ட் மீடியா இருந்த காலத்தில் தியாகராஜ பாகவதரையும் என்எஸ் கிருஷ்ணன் எழுதலையா? மீடியா விமர்சனம் பண்ணலையா? கேலி பொருளாவலையா? கொலை வழக்கில் அவங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகலையா? அதனால் மீடியா வந்து அந்தந்த காலகட்டத்தில் எப்படி இருந்தோ விமர்சித்திருக்கிறார்கள். அப்போதும் மலிவாக மீடியாக்கள் இருந்திருக்கின்றன. அதனால் எம்ஜிஆரை விமர்சித்து எழுதின மீடியாக்கள் இருக்கிறது, கலைஞரை விமர்சித்து எழுதின மீடியாக்கள் இருக்குது, ஜெயலலிதாவை கடுமையாக எழுதிய மீடியாக்கள் இருக்கிறது. கலைஞர் வந்து இலங்கை போர் உச்சகட்டத்தில் இருக்கும்போது அண்ணா சபையில் வந்து படுத்துக்கிட்டாருங்க. அப்போ எந்த மீடியா வந்து அவரை வந்து பாராட்டிட்டு இருந்தாங்களா? ஆட்சி ஆளுங்கட்சியாக இருந்தார், கடுமையான விமர்சனத்தில் இருந்தார். எல்லா பத்திரிகைகளும் கிழி கிழியென கிழித்தார்கள். அப்படின்னு அதில் விமர்சனம் இல்லையா?
எவ்வளோ கார்ட்டூன்ஸ் போட்டாங்க.
2Gயில் என்ன தாக்குதல், விமர்சனம் இல்லையா? அதனால் எல்லா காலகட்டத்திலும் மீடியாக்கள் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப விமர்சனம் செய்யத்தான் செய்தது. 89 திமுக ஆட்சிக்கு வந்த உடனே வந்து ஜெயலலிதா உள்ள சட்டமன்றத்தில் என்ன நடந்ததுன்னு தெரியும். தலைவரி கோலமாக ஜெயலலிதா வந்தார், பேட்டி கொடுத்தார். அப்போ வந்து மீடியாக்கள் கண்டமேடிக்கு எழுதின என்னெல்லாம், துரைமுருகன் சேலை பிடித்து உருவி இழுத்தார். துரைமுருகனுக்கு பேரே வந்து துச்சாதனன், துரைமுருகனுக்கு பேரே துச்சாதனன், சேலை உருவினார்லாம் வந்தது, நடந்தது அப்படிலாம். அதுக்கப்புறம் எத்தனை முறை துரைமுருகன் பேட்டி கொடுத்துருக்கார். அதன் பிறகு ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது துரைமுருகன் எத்தனை முறை சட்டமன்றத்தில் இருந்து பேசியிருக்கிறார். அப்போ காட்பாடி தொகுதியில் வந்து ஒரு பிரச்சனைக்கு எழுந்து கேட்கிறார். அந்த அசம்பிளி கவரேஜில் நான் இருக்கிறேன். அவை முடிகிற நேரம் 2 மணிக்கு எல்லாம் பசி நேரத்தில் இருக்கிறாங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர்னு ஒரு நிமிஷம் கேட்குறாரு. எங்கள் தொகுதியில் தண்ணி வரல, தண்ணி திறந்த ஒன்றுல உங்கள் தொகுதிக்கு நான் தான் முதலமைச்சர், நான் தான் உத்தரவு போடுவேன், போயிட்டு வாங்க துரைமுருகன். அந்த அளவுக்கு சகஜமாக பேசிக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு காலகட்டத்தில் நடக்கிற விஷயங்கள் போது எழுதப்படுகிற செய்திகளை வைத்துக்கொண்டு சோசியல் மீடியாக்கள் தான் விஜயகாந்தை வந்து கொன்று குதறி விட்டன. இதெல்லாம் தப்பான வாதங்கள், வைக்கவே கூடாது. எல்லா தலைவர்களுக்கும் அவமானங்கள் உண்டு மீடியாக்கள் மூலமாக. அதெல்லாம் கடந்து வருவது தான் வந்து அரசியல் என்பதே அவமானம் தான். எத்தனையோ அவமானம் சந்திக்க வேண்டும். அதெல்லாம் கடந்து வருவது தான் அரசியல். அதில் மீறி ஜெயிப்பது அரசியல். அதனால் வந்து போகிற போக்கில் இன்றைக்கெல்லாம் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி எழுதுறது வந்து அபத்தம்.
சார், அந்த 2004 அவர் அரசியலில் வர்றதுக்கு நிறைய முடிவு பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அரசியலுக்கு இன்ஸ்டன்ட் அவர் வந்தாருக்கு காரணம் அவருடைய மண்டபத்தை இடிச்சிட்டாங்க, அதுக்காக தான் அவர் அரசியலுக்கு வந்தார் அப்படின்னு தான் எதிர்கட்சிகள் எல்லாமே பேசிட்டு இருந்தாங்க. அவர் அரசியல் வந்ததே அவருடைய சொந்த இடத்த திமுக அன்னைக்கு டிஆர் பாலு என்ன பண்ணிட்டாரு, இடிச்சிட்டாரு அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டா இருந்துச்சு.
அதாவது 2004 வாஜ்பாய் அரசு முடிந்த பிறகு காங்கிரஸ் ஆட்சிக்கு வருகிறது. மன்மோகன் சிங் பிரதமராகிறார். திமுக கூட்டணியில் இடம்பெறுகிறது. அதில் வந்து சர்ஃபேஸ் ரோடு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக டிஆர் பாலு வருகிறார். உண்மையிலே வந்து வந்த வேகத்தில் சென்னையுடைய ரோடு வந்து பார்த்து இங்கெல்லாம் வந்து மக்கள் நெருக்கம் அதிகமாக இருக்கிறது, டிராஃபிக் ஜாம் ஆகிறது, போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு சென்னைக்கு பாலங்கள் வேண்டும் என்று கட்டப்படுகிற 3 பாலங்கள், மிகப்பெரிய பாலங்கள் மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம். ஒன்று கத்திப்பாரா, கிண்டி கத்திப்பாரா, கோயம்பேடு மேம்பாலம், பாடி, இந்த 3 மேம்பாலத்தை தான் டிசைன் பண்ணுறாங்க. அதில் ஒன்று தான் வந்து விஜயகாந்தோடைய மண்டபம் பாதிக்கப்படுகிற இடம் கோயம்பேடு. அந்த இடத்துல வந்து மேம்பாலம் கட்டப்படும் போது இவருடைய ஒரு 5 ஏக்கர் இருக்கும், 4லேருந்து 5 ஏக்கர் நிலம். அந்த இடத்த வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து vijayakanth கட்சி தொடங்கவில்லை, ஆளுங்கட்சியாக இருப்பது அதிமுக, ஆனால் மத்தியில் கூட்டணியில் இருப்பது திமுக. நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த நேரத்தில் இந்த நிலத்தை கேட்கும்போது விஜயகாந்துக்கு ஒரு மன வருத்தம் இருக்கிறது. அவர் கூட பார்த்தீங்கன்னா குடும்பத்தினுடைய நெருக்கடியால் அவருக்கு அந்த மன வருத்தம். நான் கேட்குறேன், அந்த இடத்துல வேற ஏதோ ஒரு லேண்ட் இருக்குது, கோபாலகிருஷ்ணன் இல்லை குபேந்திரந்து இல்லை கோவிந்தசாமி இருக்குது, மத்திய அரசு கேட்டால் கொடுக்காம நம்மளால் இருந்துட முடியுமா? என்ன பண்ணியிருப்பாங்க?
நெடுஞ்சாலைத்துறை ஆக்ட்ல நோ அதர் கொஸ்டின்.
எடுத்திருப்பாங்க, அதுக்குரிய பணம் கிடைச்சிருக்கும், அவ்வளோதான். அதாவது அந்த இடத்துக்கு எடுக்கக்கூடாது என்று கலைஞர் அவர்களை vijayakanth தன்னுடைய மைத்துனரோடு போய் பார்க்குறார். உண்மை சம்பவம் உண்மை. மண்டபத்தை இடிக்காதீங்க, நான் ஆசையாக வாங்கி கட்டின இடம் அப்படின்னு கேட்குறார். அப்போது அந்த இடத்தில், அதாவது கலைஞர் தலைமையில் தான் திருமணத்தை செய்து கொண்டார் vijayakanth. கலைஞருடைய மிகப்பெரிய தீவிரமான விசுவாசி. ஒரு பேட்டியில் அமீர் சொல்லியிருப்பார், vijayakanth அரசியலுக்கு வராவிட்டால் கடைசி வரை கலைஞரின் கரத்தை தான் வலுப்படுத்தியிருப்பார். அது உண்மை. கலைஞருடைய ஏகபோக ரசிகர் அவர். அவர் கதைவாசலில் எழுதி நடித்தவர், அவர் தலைமையில் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னவர், அந்த அளவுக்கு இருந்தவர். இவர் போய் கேட்டால் மறுக்க மாட்டார் என்ற நம்பிக்கையில் போனார் vijayakanth. நம்ம போகும்போது என்ன பண்ணார்னா, ஒரு மேம்பால ஸ்கீமுக்கு மாற்று வரைபடத்தை கொண்டு போறார், மாற்று பிளான். அந்த மேம்பாலத்தை இப்படி கட்டினா எப்படி இருக்குன்னு சொல்லி இவர் ஒரு டிசைன் கொண்டு போறார். அது கலைஞர் எப்படி ரசிச்சாரு கொண்டாருலாம் விட்டுருவோம். ஆனால் கூட இருந்த அங்கே இருக்காங்கல்ல அடுத்த கட்ட தலைவர்கள், TR Baalu minister, central minister இருக்கார், துரைமுருகன் இருக்கார், இவங்க 2 பேரும் போதாதான். இவர்கள் பேசிய பேச்சுக்கள் தான் vijayakanth மனதை ரணமாக்கின. ஏன்னா வெளியே வந்த தகவல்கள் அப்படி பாருங்க. சொந்த மண்டபம் காலி ஆகுதுன்னு சொன்னோடனே டிசைன் எடுத்துன்னு வர்றாரு. இந்த டிசைன் இவர் கொண்டு வர டிசைன் எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்றுப்பாங்க? நாங்கள் போட்ட பிளான் தான் ஏற்றுப்பாங்க. உண்மையிலே vijayakanth பிளான் மாற்று பிளானை திமுக ஏற்றுக்கொண்டிருந்தால், அவர் கட்சியை தொடங்கியிருந்தால் கூட திமுகவுக்கு வந்து கூட்டணியில் இருந்திருக்கலாம். இல்லை திமுக திமுகவை அல்லது கலைஞரை
2011 மீண்டும் கலைஞர் முதலமைச்சராக இருந்திருக்கலாம்.
வாய்ப்பு இருக்கு, கூட்டணி இருந்திருக்கலாம்.
ஜெயலலிதாக்கு வாய்ப்பு இல்லாம போயிருக்கும்.
2011 வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கோம். இல்லை 2016 திமுக ஆட்சி
அப்ப கூட பழம் நழுவி பால்ல விழுன்னு எதிர்பார்க்கிறோம், ஆனா அது நழுவி போயிடுச்சு அப்படின்லாம் அவரு வசனம் பேச.
கலைஞர் பேசினார் தான். அதான் சொல்கிறேன், நீங்கள் பல அரசியல் மாற்றம் நடந்திருக்கலாம். ஆனால் இவர் என்ன நினைச்சாரு, நம்ம கலைஞர் ரொம்ப நேசிக்கிறோம், கலைஞர் தலைமையில் தன்னுடைய கல்யாணம் நடந்திருக்கு, நம்ம தான் அவருக்கு கலை உலக பொன்விழா எடுத்திருக்கிறோம், தங்க பேனா பரிசு கொடுத்துருக்குறோம், ஜெயலலிதா கடுமையாக எதிர்க்கிறோம்.
இன்னொன்று எம்ஜிஆர் இருக்கிற காலத்திலேயே கலைஞருடைய ஒரு
இல்லை இல்லை, எம்ஜிஆர் ரசிகர், எம்ஜிஆருடைய ரசிகர், ஆனால் கலைஞருடைய தீவிரமான ஒரு ரசிகர், ஃபேன். கலை உலகில் சினிமா உலகில் எம்ஜிஆர் ரசிகராக இருப்பது வேறு, அரசியல் உலகில் கலைஞருடைய ரசிகராக இருப்பது வேறு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் வந்து இவர் நினைச்சது நடக்கலைல்ல, அது ஒரு பெரிய பேசு பொருளாகிவிட்டது. அதுக்கப்புறம் 2-3 இடத்துல பேசினார், ஆனால் அது பெருசாக எடுத்துக்கல. மற்றவங்க பேசிட்டாங்க, vijayakanth மண்டபத்தை இடிச்சிட்டாங்க திமுக காரங்கன்னு. ஆக்சுவலாக vijayakanth மண்டபத்தை இடிக்காமல் மாற்று திட்டம் போட்டிருந்தால் அதற்கு பதிலாக இன்னொரு 15-20 பேர் லேண்டு போயிருக்குமா இல்லையா?
நிச்சயமா
அப்போ அந்த பாதிப்பு யாருக்கிட்ட போய் நீங்கள் முறையிடுவீங்க? vijayakanth வசதியானவர், நடிகர், அவருக்கு இந்த சொத்துலாம் இன்னொரு சொத்து வாங்க முடியும். அப்போது சொத்தே இல்லாத ஒரு 15 பேர் சொத்து போயிருக்குமா இல்லையா? அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். உடனே திமுக தான் அரசியலுக்கு கொண்டு வந்து மேம்பாலம் கட்டுவதற்காக மண்டபத்தை வந்து இடித்து விட்டார்கள். நான் என்ன கேட்குறேன், vijayakanth கல்யாண மண்டபம் கட்டி கோடி கோடியாக சம்பாதிக்கிறாரு, அந்த மண்டபத்தை இடிக்கணும்னு கலைஞர் திட்டம் போட்டாரா? நீங்கள் யோசிக்கணும். அது vijayakanth கட்டிய மண்டபத்தை இடிக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவு போட்டாரா? கிடையாது. எதேச்சியாக நடக்கிற ஒரு விஷயத்துக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு பேசப்பட்ட விஷயங்கள் தான் அது. அதனால் திமுக தான் இவர் அரசியல் கொண்டு வந்தது கிடையாது. நான் தான் சொன்னேனே, அரசியல் வருவது என்பது அவருடைய ஆசை, வர வேண்டும் என்ற ஆசை. ஒருவேளை திமுக எதிர்த்து நிற்கிறோம் என்று ஒரு கட்டத்தில் பேச்சை குறைச்சிருப்பார். ஏன்னா இந்த சலுகைகள் செய்திருந்தால், இந்த மண்டபத்தை இடிக்காமல் மாற்று திட்டத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் நிச்சயமாக அவர் கொஞ்சம்
கண்டிப்பா கண்டிப்பா தென்னிந்திய நடிகர் சங்க தலைவரா இன்னும் பலமா இருந்திருப்பாரு.
இருந்திருப்பார், கொஞ்சம் அரசியலை சறுக்கி கூட இருந்திருக்கலாம். சறுக்கி இருப்பார் என்று சொன்ன காரணம் என்னென்னா, நீங்கள் ஒரு உடன்படிக்கை போயிடுறீங்களே, கண்டிப்பாக விமர்சனம் வரும். vijayakanthனுடைய மாற்று திட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது எங்கேயாவது வந்தாக்கா vijayakanth வந்து இப்படி ஆயிட்டாருன்னு கேலி பண்ணுவாங்க.
கண்டிப்பா அவர் ஜெயலலிதா கூட கூட்டணியில சேரும்போது கூட மிகவும் விரும்பியெல்லாம் சேரல, வழி இல்லாமல் சேர்ந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த காலகட்டத்துல
இல்லை, அது வந்து அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து நெருக்கடி கொடுத்தாங்க. அந்த அம்மா ஒவ்வொரு முறை 5 வருஷத்துக்கு ஆட்சி மாற்றம் வருகிறது. 2011 கண்டிப்பாக அதிமுக ஆட்சின்னு ஜெயலலிதா நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த நம்பிக்கை இல்லை இல்லைம்மா, vijayakanth சேர்த்துக்கலாம், திமுக வந்து ஜெயிச்சிருவாங்கன்னு. உண்மையிலே அப்போ 2G issue, இலங்கை தமிழ் இஷ்யூ, கண்டிப்பாக திமுக ஜெயிக்குமா ஜெயிக்காதுன்னு நமக்கு தெரியாது, யாரோடும் சொல்ல முடியாது. ஆனால் vijayakanth ஒருவேளை தனித்து நின்றிருந்தால் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கலாம், வராமல் போயிருக்கலாம். இது இன்னும் 2006 அதிமுகவுடன் vijayakanth கட்சி கூட்டணி சேர்ப்பதற்கான வேலைகள் நடந்தது.
ஓட்டு பிரியறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும் 2006லயே.
2006 சட்டமன்ற தேர்தலில் vijayakanth ஒப்புக்கொள்ளவில்லை. இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேன். குறிப்பாக நான் ஜெயலலிதா அவர்களை கடுமையாக எதிர்த்து பேசியிருக்கிறேன். அவர் ஆட்சி காலத்துக்கு முடிந்த பிறகு அவரோட ஆட்சி கூட்டணி வைப்பது நடக்காத விஷயம் என்று மறுத்து விட்டார். அதுக்கு பல்வேறு சாட்சிகள் என்னிடம் இருக்கிறது.
நம்ம பாகம் பாகமா சீரியஸ் சீரியஸா நிறைய பேச வேண்டியது இருக்கும். தொடர்ந்து பேசலாம் சார்.
நன்றி.
நேயர்களே, அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி.